யாருடைய சந்ததியாக நாம் ஆக வேண்டும் என்பது இறைவன் அறிவான். நல்லோர்களின் சந்ததியாகவா அல்லது அநியாயக்காரின் சந்ததியாகவா? எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அப்புறம் அவங்க தாத்தா, அவங்க அப்பா, இது இல்லை சந்ததி. நல்லவர்களாக இருந்ததற்கான சந்ததி, அந்த சந்ததியில் நான் வரணும். அதில் இந்த வருஷம் இருக்காது, அந்த வருஷம் வேறு. அநியாயக்காருடைய சந்ததிகளாக இருக்கக்கூடாது. இது இறைவனுடைய படித்தரம். உங்களுடைய படித்தரம் உருவத்தில், இறைவனுடைய படித்தரம் மறைவானது. அப்போ இறைவன் சொல்லக்கூடியது மனசை தான் பார்க்குறான். உங்கள் உடல் ரீதியாக எங்கள் டிஎன்ஏலாம் செக் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிட்டு போங்க, அந்த லிஸ்ட்லேயே அது வராது. அது உங்களுக்கு சோதனைக்காக கொடுத்துருக்கான். போலீஸ் பிடிக்க வந்தால் மட்டும் சொல்கிறீங்களே, அவனை பிடிச்சிட்டு போங்க, அது என் பில்லையே இல்லை, எங்கள் எங்கள் அப்பாவே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களே, அவனை பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு அப்போ சொல்கிறீங்களே. அப்போ மட்டும் அந்த டிஎன்ஏலாம் அப்போல்லாம் வேலை வேலை செய்யாதா? அவன் பண்ணால் அவனை பிடிங்க, என்னைய பிடிக்கிறீங்க கேட்குறீங்களா இல்லை? அப்போல்லாம் மொத்தமாக வெட்டிடணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது சம்மந்தமே அவனும் எனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு கூட தெரியக்கூடாது, யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? ரெக்கார்ட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லையா? உனக்கும் எனக்கு நீ முதல்ல உறவே கிடையாதுலாம் பேசுறீங்களா இல்லை? அப்புறம் என்ன டிஎன்ஏ பற்றி பேசுகிறீங்க, வம்சாவளி பேசுகிறீங்க. உங்கள் வம்சாவளி இப்படி எத்தனை பேர் பேசுவாங்க உங்களுக்கு தெரியுமா? எந்த சூழலாம் நடந்துச்சுன்னு தெரியுமா? இறைவன் அதை பார்ப்பதில்லை. உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய நன்மையை பார்க்கின்றான். உங்களிடம் கேடுகள் இருந்தால் இந்த சந்ததி வேறு, நன்மைகள் இருந்தால் இந்த சந்ததிகள் வேறு. நல்ல எண்ணத்தோடு.